ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக ஒரு நாய்க்கூடு கட்டியிருக்கிறோம். இந்த நாய்க்கூடில் எந்த நாய் வளர்க்கலாம் அப்படிங்கிறது நீங்கள் முடிஞ்சால் சொல்லுங்கள், உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இதுக்கு முன்னால் கடைசியாக ஒரு ராஜபாளையம் வளர்த்துருந்தேன். கொரோனா சமயத்தில் அது செத்து போயிடுச்சு. இப்போ வேலை நடந்துகிட்ருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு நாளையில் இந்த வேலை ஃபினிஷ் ஆயிரும். இந்த நாய்க்கூடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நாய்க்கூடில் முதல்ல என்ன செய்யலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்னா, இவனை ரெண்டு நாள் உள்ள அடைச்சி போடலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். ரெண்டு நாள் இவனை விட்டு இவன் எப்படி அதில் இருந்து பழகுறான் அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் அடுத்ததான் நாயை விட போகிறோம். அதாவது நம்ம ஒரு டெமோ பார்ப்போம் இல்லை, அதே மாதிரி தான் முதல்ல இவனை விட்டு ஒரு டெமோ பார்க்க போகிறோம். டெமோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாய் விட போகிறோம். என்ன நாய் விடலாம் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி. இவனை தூக்கி தான் போட போகிறோம்.